குரு சந்திர யோகம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு குருவோ அல்லது சந்திரனோ யோகாதிபதியாக இருந்து இரண்டும் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஒன்றை ஒன்று சமசப்தமமாக பார்த்து கொண்டாலோ இதுபோன்று குருச்சந்திர யோகம் ஏற்படும். இதன் பலனாக ஜாதகருக்கு குரு திசையிலோ அல்லது சந்திர திசையிலோ அல்லது குரு புக்தியிலோ அல்லது சந்திர புக்தியிலோ அல்லது அதன் அந்தர காலங்களிலோ இந்த யோகம் ஜாதகருக்கு பண வசதியையும் புகழையும் சுகபோகமான வாழ்க்கையையும் மந்திரி அல்லது எம்எல்ஏ ஆகும் வாய்ப்பு வரும். மொத்தத்தில் இது ஒரு சுபமான யோகமாக இந்த குருச்சந்திர யோகத்தை கருதலாம்.